வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை சேவா அறக்கட்டளை நிறுவனர் ஜோதிடத்தாய் ஜோதிட கலையரசி கே எஸ் கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, குழுவில் பயணிக்கும் சக தோழிகளுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, இன்றைய பதிவாக ஜோதிடமும் ஆன்மீகமும் அட்சய திதியின் பலன்கள். அட்சயம் என்றால் என்ன? ஜோதிடம் என்பது உயிர் போன்றது, ஆன்மீகம் என்பது உடல் போன்றது. இதன் இணைவே நாம் பிரபஞ்ச சக்தியாக உணர்கின்றோம். எடுத்துக்காட்டாக மகாபாரதத்தில் வாழ்ந்த கிருஷ்ணர் திரௌபதியின் திரௌபதி கிருஷ்ணர் துகில் உரியும் பொழுது பஞ்சபாண்டவர்கள் மத்தியில் துகில் உரியப்படும் நாள் அன்று அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து, அட்சய என்று சொன்னால் வளருதல். அந்த துணி எவ்வாறு வளர்ந்ததோ அதற்போல அவரது மானம் காப்பாற்றப்பட்டது. அதுபோல எந்த பொருளாக இருந்தாலும் இன்றைய நன்னாளில் நாம் வாங்கும் பொழுது வளர்ந்து கொண்டே இருக்கும். இன்றைய குரோதி வருடத்தில் தண்ணீரின் அளவு பற்றாக்குறையாக இருப்பதால் நாம் அனைவரும் ஒரு சொம்பு தண்ணீர் வைத்து இறைவன் முன்பு சமர்ப்பணம் செய்யும் பொழுது அதில் கங்கா யமுனா தாயாரின் மந்திரங்களான கங்கேசகா யமுனா சைவ கோதாவரி நர்மதா சிந்து காவேரி சரஸ்வின் என்னும் மந்திரத்தை சொல்லி நாம் வணங்கும் பொழுது அனைத்து நதி தேவதைகளும் வாசம் செய்து பெருகுவதாக ஐதீகம். தண்ணீர் ஊற்றெடுத்து உலகமெல்லாம் நல்ல மழை பொழியும் என்பது ஐதீகம். இவ்வாறு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு, அட்சயம் என்றால் என்ன? அதன் அட்சய திருதியை என்றால் என்ன? அதன் சூட்சமங்கள். சமயம் என்றால் தேய்தல் என்று பொருள். அட்சயம் என்றால் தேயாத குறையாத என பொருள். பாரதத்தில் பாஞ்சாலியிடம் மணிமேகலையிடமும் மணிமேகலையிடமும் அப்படி ஒரு அட்சய பாத்திரம் இருந்ததாக சொல்லப்படுகிறது குறிப்புகள். அமாவாசைக்கு அடுத்து மூன்றாம் நாள் திருதியை திதி. திதி என்றால் மூன்று என பொருள். ஆங்கிலத்திலும் அதுவேதான். இந்த சித்திரை மாத பௌர்ணமி போல இந்த பிறை தோன்றும் திரியை திருதியையும் விசேஷமானது. அல்ல அல்ல குறையாத திரி என இந்த அட்சய திருதி கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில்தான் பரசுராமர் பிறந்தார். கண்ணன் பாஞ்சாலிக்கு அட்சய பாத்திரம் அளித்தார். இதே நாளில் பாஞ்சாலி சேலை துரியோதன நகையில் வளர்ந்தது. குசேலனுக்கு செல்வம் கிடைத்தது என ஏகப்பட்ட விஷயங்களை நாம் பார்க்கலாம். பகீரதன் என்பவன் இந்நாளில்தான் கங்கையினை அழைத்து வந்தான். செல்வங்களுக்கு அதிபதியான லட்சுமியின் நாள் இது என்றும் சில குறிப்புகள் சொல்கின்றன. பல இடங்களில் மகாலட்சுமிக்கு பூஜையும் நடக்கும். சமணர்கள் கூட அவர்களில் ஒரு தீ தீர்த்தங்காரார் அவதார நாள் என கொண்டாடப்படுகிறது. இந்நாளின் தத்துவம் வேறொன்றும் அல்ல, அச்சயம் என்றால் குறையாது என பொருள். அந்நாளில் அள்ளி கொடுங்கள், இல்லாதவர்களுக்கு கொடுங்கள், உங்களுக்கு ஒன்றும் குறைவுபடாது என்பதே இன்றி வேறல்ல. இந்நாளில் தான தர்மங்கள் செய்தால் பெரும் புண்ணியங்கள் ஏற்படும் என்ற நம்பிக்கை உண்டு. அக்காலத்தில் இந்நாளில் பித்ருக்கள் எனப்படும் முன்னோருக்கு பூஜை செய்துவிட்டு வம்சம் செழிக்க மணப்பெண்ணை முதன் முதலாக ஆலயத்திற்கு பார்க்கும் சம்பிரதாயம் எல்லாம் நடைபெற்றது. வசந்த காலம் தொடக்கமாக இக்காலம் வாங்கி மகிழும் பண்டிகையாக அன்றும் இன்றும் இந்நாளில் வாங்கினால் அப்பொருள் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. இந்நாள்களில் கால்நடை வாங்குவார்கள் என்பது அக்கால வழக்கம். அது பாலுகி பெருகுமாகும். கால்நடை என்றல்ல, உடை, மனை, பாத்திரம், அரிசி, உப்பு என மகா முக்கியமான பொருள்களை வாங்குவார்கள். இதில் கடைசியாக வந்ததுதான் தங்கம். ஆனால் இன்று அட்சய திருதி என்றாலே தங்கம் வாங்கும் நாள் என வியாபாரிகள் உலகுக்கு மாற்றிவிட்டார்கள். இன்று தங்கம் வாங்கினால் அது பெருகும் என்ற நம்பிக்கை வந்தாயிற்று. தங்கம் மட்டுமல்ல, எது வாங்கினாலும் பெருகும் என்பதுதான் பழங்கால நம்பிக்கை. தங்கம் மட்டுமல்ல, எது அவசியமோ அது எல்லாம் வாங்கலாம். அக்காலத்தில் நிலம், தங்கம், மாடு என முக்கால செல்வங்களை மக்கள் வழங்கினார்கள். இவை எக்காலமும் அழியாத செல்வங்கள் என்பது உண்மை. இன்று தங்கம் மட்டும் வாங்கும் பண்டிகையாக அது மாறிவிட்டது. அட்சய திருதி என்றாலே தங்கம் மட்டும் என்பது போல் விளம்பரமாயிற்று. அட்சய திருதியினை கொண்டாடும் மக்களுக்கு வாழ்த்துக்கள். தமிழகத்தில் அவசியம் கொண்டாட வேண்டிய காவேரிக்கரை போன்ற நீர்நிலைகளில் கொஞ்சம் நீர் வைத்து பூஜிப்போம். இன்று பாஜகவினர் தமிழகத்தில் புதிய கட்சி பணிகள் இந்நாளில் தொடங்கட்டும். தமிழகத்தில் அதிகமாக வளர வேண்டியது தேசிய உணர்வு. அட்சய திருதியை நன்னாளில்தான் தேசிய உணர்வு பெறுவோம். தங்கம் மட்டும் வாங்க வேண்டும் என ஒரு விளம்பரம் தந்திரத்திற்குள் சிக்கிவிட்டது. இந்நாளில் தங்கம் மட்டுமல்ல, எல்லாம் வாங்கலாம். கோவிலுக்கு சென்று துளசியும் குங்குமமும் வாங்கினால் எல்லா வளங்களும் வந்தடையும். கோவிலுக்கு சென்று விளக்கிட்டு தூபமிட்டு பூக்களிட்டு வழங்கி வந்தாலே, குங்குமம் பெற்று வந்தாலே போதும், எல்லா நலன்களும் கிடைக்கும். தங்கம் வாங்கலாம், தவறில்லை. ஆனால் அதற்கு முன் கோவிலுக்கு சென்று குங்குமம் பெறுவதே உகந்தது. கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் ஒரு சொம்பு நிறை சொம்பு தண்ணீர் வைத்து துளசி வைத்து சாமி கும்பிட்டாலும் சகல சம்பத்துக்களும் கிடைக்கும். இவ்வாறு இந்த அட்சய திதி நன்னாளில் அனைவரும் வளமோடும் நலமோடும் சிறப்பாக இந்த குரோதி வருடத்தில் இருக்க வேண்டும். அந்த வருண பகவான் மழை பொழிவித்து உலகமும் நாடும் செழிக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு நான் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து டாக்டர் ஜோதிட சிம்மம் ஜோதிட புகழ் டாக்டர் கலையரசி ஜோதிட கலையரசி டாக்டர் ராஜாத்தி அவர்கள் பேசுகின்றேன். எனது cell number nine seven nine zero six four zero one seven one. எனக்கு வாய்ப்பளித்த ஜோதிட அகில உலக தமிழ்நாடு மகளிர் ஜோதிடரணி நிறுவனர் கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, நற்பவி உண்டாகட்டும்.